அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் ஐந்தாம் தந்திரம் பதினெட்டாவது அத்தியாயம் மந்ததரம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இரண்டாவது மந்திரம் சிந்திக்கின்றோம். யோகத்தின் மூலமாக சிவானந்தத்தை அடைவதை பற்றி இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். பாடல் வந்து கீழேந்து போனாவே நல்லா இருக்கும்னு நினைக்கின்றோம். நின்று கண்டாருக்கு இருள் நீக்கி நின்றானே. நின்று கண்டாருக்கு இருள் நீக்கி நின்றானே. பொருள் நேராவே விளங்குது இல்லைங்களா? அப்ப அவனை நின்னு பார்க்கிறவங்களுக்கு அவன் நம்மளுடைய அறியாமையை நீக்கி நிற்கின்றவனாக இருக்கின்றான். மூன்றாவது வரி, வண்டு கொண்டாடும் மலர்வாள் சடைய அண்ணல். அவருடைய பெருமையை சொல்றாரு. வண்டுகள்லாம் சூழ்ந்து மலர்கின்ற மலர்களை எல்லாம் அணியக்கூடியவன் அவன் அப்படின்றாருங்க. பண்டு பண்டு ஓயும் பரமன் பருண் சுடர். இது வந்து ரொம்ப ஒரு விசாலமான பார்வையில பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பரஞ்சுடர் பரமன் ஓயும் பண்டு பண்டு அப்படின்னு வருது. அப்ப இந்த உலகத்துல காலங்காலமாக உலகங்களை ஒடுங்க செய்கின்ற ஒரு பரஞ்சுடரை நாம் நம்முடைய ஆகனியிலே கூட பார்க்க முடியும். கண்டுகொண்டோம் இரண்டும் தொடர்ந்து ஆங்கு ஒளி. இதுல பலவிதமான விளக்கங்கள் கொடுக்கின்றார்கள். ஒன்று, அந்த அந்த இடகலை பின்கலை மூலமாக சுழுமுனையில பார்க்கின்ற ஒளி, அல்லது இரண்டு உடம்பில் உள்ள சூரிய சந்திர ஒளிகளை தொடர்ந்து பேரொளியாய் சிவத்தை கண்டுகொள்ளுதல், இப்படின்னு பலவிதமான அவங்கவுங்க எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி பொருளை வந்து உணரக்கூடிய நிலையில அந்த மந்திரம் இருக்கின்றது. மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
மிக அருமை. மிக்க நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இரண்டு. கண்டு கொண்டோம் இரண்டும் தொடர்ந்து ஆங்கு ஒளி, பண்டு பண்டு ஓயும் பரமன் பரஞ்சுடர், வண்டு கொண்டாடும் மலர்வாள் சடையண்ணல், நின்று கண்டார்க்கு இருள் நீக்கி நின்றானே. We have realized the light by tracing the two, the Absolute Lord, the effulgent one in whom the oldest and the oldest is resting, the Lord of matted hair ornamented with flowers that, that the bees love, dispelled the darkness of those who stood in the path. வாங்க.
ஆ இந்த பாடல் வந்து யோகத்துலேருந்து வர மாதிரி தான், ஐயா பார்த்த மாதிரி தான் என்னோட பார்வையும் இருக்குது. அதனால் இது தீவிரத்தில் வர்றது தான் இது. இதில் வந்து மொத்தம் வந்து பதினாறு பாடல் இந்த இதில் இருக்குது. ஒவ்வொரு நாலு நாளாக பிரிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த பாடலை வந்து ஐந்தாவது பாடலாக இந்த மந்த தரத்தில் கொடுத்துட்டாங்க. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, நாலாவது இருந்து தீவிர தரத்தில் வந்து மூணு பாடல் தான் இருக்குது. நம்ம பார்த்துட்டு வர மாதிரி முதல்ல அந்த மந்தம்ல நாலு பாடல், அதாவது பக்தியில் இருக்கிற மாதிரியும் அந்த எண்ணத்துலேருந்து இறைவனை கொண்டு வர்றதும், அதுக்கப்புறம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மந்தத்தரம். மந்தத்தரம்ல வந்து கிரியையிலேருந்து எப்படியெல்லாம் உள்ளேயும் வெளியேவும் நம்ம வந்து எப்படி இறைவனை வந்து வழிபடணும் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே இருக்க சக்தி எந்த மாதிரியெல்லாம் நமக்கு சக்தி அருள் செய்கிறாங்க, வெளியிலையும் இருக்கிற சக்தி உள்ளேயும் இருக்கிற சக்தின்னு நமக்கு காட்டி கொடுத்தாங்க. கருத்தாவும் நமக்குள்ளே இருக்கிறாங்க, அதையும் வழிபடணும். அப்புறம் ஞானமாகவும் நமக்குள்ளே தான் இருக்காங்க, அதையும் வழிபடணுன்ட்டு நேற்று பாடலில் வந்து தன்னை வணங்கும் அவர்கட்கு கையில் கர்மம் செய் காட்டதாமேன்றதோட முடிச்சிட்டாங்க. அதனால இது இந்த பாடலோட நிறைவு பாடலாக இருக்குன்றது என்னோட புரிதல். இந்த பாடல் வந்து இப்போ தீவிரத்தோட முதல் பாடலாக இருக்கணுங்கிறது. ஏன்னா இது யோகம், இந்த சரியை கிரியை அந்த இது முடிஞ்சு இப்போ யோகத்துலேருந்து நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி இதில் நாலு பாடல். அப்புறம் ஞான பார்வையிலையும் நான் சக்தி எந்த மாதிரியெல்லாம் அந்த அருள் புரிகிறாங்க, எந்தெந்த இடத்துல நம்ம ஆழமாக நம்ம போகும்போது அவங்களோட அருள் எந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறேன். அப்படி அப் அந்த மாதிரி பார்த்தா இது யோகா இதில் தான் வருது. கண்டு கொண்டோம் இரண்டும் தொடர்ந்து ஆங்கு ஒளி. அந்த இதுதான் இடகலை பின்கலை தான். நம்ம அந்த யோகத்தில் நம்ம வந்து உள்ளுக்குள்ளேயே நம்ம இறைவனை வணங்க வணங்க என்னென்னா உள்ளுக்குள்ளே இறைவனை வந்து நம்மளால் உணர முடியும். அந்த அடுத்த நிலையான யோகத்துக்கு போக முடியும். அப்போ அந்த நாத பிந்து சேர்க்கை நடக்கும். அதுக்கு அந்த இடகலை பின்கலை ஒன் எல்லாம் பேலன்ஸ் ஆச்சுன்னா நமக்கு சுழுமுனை நாடி வந்து ஓப்பன் ஆகும். அந்த இதில் நமக்கு தொடர்ந்து அங்கே நமக்கு கிடைக்கிறது ஆக்ஞா சக்கரத்தில் நமக்கு கிடைக்கிறதுக்கான ஒளி வந்து ஒளி வ ஒளி கிடைக்கிது. அந்த ஒளி என்னன்னா பண்டு பண்டோயும் பரமன் பட பருஞ் பரஞ்சுடர். ஆதியிலிருந்து பண்டு பண்டோயும்னா ஆதி காலத்திலேருந்தே ஆதியிலிருந்தே இருக்கிற ஒரே விஷயம் சிவம். அந்த சிவத்தோட ப பரஞ்சுடர், பரமனோட பரஞ்சுடர். அந்த ஒளி நமக்கு அதான் மூன்றாம் கண் திறக்கிற விஷயம். நமக்குள்ள இறைவன் வந்து அந்த திரை விலகிற விஷயம் அது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வண்டு கொண்டாடும் மலர்வார் சடையண்ணல். வண்டுகள் வந்து நல்ல நறுமணமிக்க மலர்கள், மலர்ந்த மலர்களை வந்து கொண்டாடி சுற்றி சுற்றி வரும் இல்லையா, அது மா அந்த மாதிரி இருக்கிற அவரோட திருவடி.
நமக்குள்ள அந்த இறைவனோட உணர்வு வர்ற இது அந்த மாதிரியான அண்ணல் நம்ம இதுவாகவும் பார்க்கலாம். அந்த திருவடியை நம்மளும் அந்த மாதிரியே சு சுற்றி சுற்றி வர்ற வண்டுகள் சுற்றி வர மாதிரி. ஏன்னா அந்த அந்த இறை உணர்வு வந்து அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அந்த இறை உணர்வுலேயே நம்ம திளைத்து நிற்கிறது. அந்த வண்டுகள் பூவை எப்படி அந்த நறும் மணத்துல வந்து அப்படியே சுற்றி சுற்றி வருதோ அது மாதிரி நம்மளும் அந்த திருவடியை சுற்றி சுற்றி வர்றப்ப நின்று கண்டார்க்கு இருள் நீக்கி நின்றானே. நம்ம அந்த திருவடியிலே நின்று அஹ், இறைவனை கா காண்பவருக்கு அந்த இருளை வந்து நீக்குவாரு. இருளுங்கிறது இங்க வந்து நம்மளோட அறி அறியாமை. இந்த மாயையிலிருந்து நம்ம நம்ம அந்த அறியாமை இருளை நீக்கி நான் நமக்கு அந்த ஒளியே, அந்த ஞான ஒளியே நமக்கு வந்து பெருக பெருக நம்ம அந்த திருவடியிலே நிற்க நிற்க அந்த அறியாமை இருள் நம்மளை விட்டு போகும். ஆஹ் அந்த பார்வையில தான் நான் இந்த பாடலை புரிஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்க பிரணவன் ஐயா, வணக்கம் ஐயா.
ஆத்மன் இருக்காரு பாருங்கம்மா. ஆத்மன் சொல்றாரா கேளுங்க.
ஆத்மன் ஐயா வணக்கம் ஐயா. அம், எதுவும் உங்களோட கருத்து சொல்றீங்களாங்க ஐயா? ம். சரிங்கய்யா.
சரி, இல்ல சரி, ரைட், ஓகே. கடை இந்த பாடலோட இது வந்து ஆம், கௌரியம்மா முதல் வரி சொல்லுங்கம்மா. நான் நேத்து படிக்கல.
கண்டு கொண்டோம் இரண்டும், ஒரு நிமிஷங்க ஐயா.
கண்டு
கண்டோம் இரண்டும் தொடர்ந்து ஆங்கு ஒளி.
ஆ ரைட். இந்த பாட்டுல இந்த வரியில நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, எங்கெல்லாம் ஆங்கு அப்படின்னு வருதோ அந்த இடத்துல எல்லாம் நிறைவாக அப்படின்னு அர்த்தம். ஆங்கு அப்படிங்கிற சொல்லுக்கு முழுமையாக அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இரண்டும் அஹ், இடகலை பிங்கலை அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா எதெல்லாம் இரண்டாக இருக்கிறதோ அதெல்லாம் நம்ம கண்டு, அந்த கண்டு அப்படிங்கிற வார்த்தைக்கு அடுத்தது ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, கொண்டோம். இந்த கண்டு கொண்டோம் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கே, இது வந்து இந்த ரெண்டு சொல்லும் நம்ம இயல்பா கண்டு அப்படின்னா டு சி அப்படிங்கிற அர்த்தத்துல தான் நம்ம பார்ப்போம். ஆனா இந்த இடத்துல கண்டு அப்படிங்கிறதுக்கு என்னன்னா to search and to reach அப்படின்னு அர்த்தம். ஆய்ந்து தேடி அதற்கு பிறகு நம்ம வந்து அறிவால் அடைதல் இருக்கு பாருங்க, அதுதான் கண் காணுதல் அப்படின்னு அர்த்தம். கண்ட பிறகு அதையே நம்ம வந்து பயன்படுத்த, அதை வந்து நம்முடைய பண்பாக மாற்றிக்கொள்ளுதல், அதுதான் கண்டு கொண்டு அப்படின்னு அர்த்தம். கொண்டு அப்படின்னா நம்ம அதுவாகிறது, அது நமதாதல். ரெண்டு விஷயம் இருக்கு. கொள்ளுதல் அப்படின்னு சொன்னா ஆன்மா அதுவாக மாறுதல், அதுவே ஆன்மாக ஆன்மாவாகவும் மாறுதல். அதுதான் கண்டு கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். இரண்டு அப்படிங்கிறது வந்து நமக்கு முதல் பாட்டிலேயே இரண்டு அவன் இன்னருள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால அவங்க சொன்ன மாதிரி அந்த இடகலை பிங்கலை அப்படிங்கிறது தான் ஆன்ம ஈடேற்றத்துக்கான யோகத்தினுடைய தொடக்க நிலை அது. அதனால எங்கெல்லாம் ரெண்டுன்னு இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து இந்த இடத்துல எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒளி அப்படிங்கிறது நமக்கு வந்து அறிவு அப்படிங்கிறதே ஒளி தான். அது அறிவொளி அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம உணரணும். அது அடுத்தது பண்டு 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 அப்படின்னா பழமையான, அது நீங்க ஆதி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா ஆதி அப்படிங்கிறத காட்டிலும் பழமையான விஷயம் ஒண்ணு இருக்குங்க. அதை நம்ம என்ன சொல்லுவோம்னா அனாதி அப்படின்னு சொல்லுவோம். அனாதை அப்படிங்கிறது வேற, அனாதி அப்படிங்கிறது வேற. அனாதை அப்படின்னா ஆர்ஃபன் அப்படின்னு அர்த்தம், யாரும் இல்லாதவங்கன்னு. ஆனா அனாதி அப்படின்னா ஆதி என்ற சொல்லுக்கும் முன்னாடி தொன்று தொட்டு அப்படின்ற அந்த அர்த்தத்துல. அதனால்தான் இந்த இடத்துல பண்டு பண்டு அப்படின்ற சொல்ல வந்து ரெண்டு தடவை பயன்படுத்தியிருக்காங்க. ஆதி, ஆதிக்கு முன்னாடி இருக்கிறது அனாதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த வடமொழியிலையும் ஆங்கிலத்திலையும் இந்த அன் சேர்த்தோம்னு சொன்னா அதோட பொருள் வந்து மாறும். அது மாதிரிதான் அந்த ஆதி அனாதி அப்படிங்கிறதுனால பண்டு பண்டு அப்படின்னு ரெண்டு தடவை சொல்லியிருக்காங்க. அது அந்த மூணாவது வரி சொல்லுங்கம்மா.
வண்டு கொண்டாடும் மலர்வார் சடை அண்ணல்.
ஆஹ் இந்த சிவபெருமானுக்கு சிறப்பு என்ன? எல்லாமே சிறப்பு தான். ஆனா அதுல சிறப்பு வந்து சடை, மலர்வார் சடை. வார் சடை அப்படிங்கிறது வந்து நீண்டதாக இருக்கக்கூடிய சடை. இந்த சடையில மலர் இருக்கிறது. இந்த சடையில இருக்கிற மலரே பாத்தீங்கன்னா முதல்ல கங்கை, கங்கையே மலர் தான். அது வந்து நம்ம வந்து பெண்ணாக பார்த்தால் மலர் அது. அதே நேரத்துல மலர் அப்படிங்கிறது மென்மையா இருக்குங்க. அப்ப தண்ணீரும் மென்மையானதுதான் அது. அது அடுத்தது அது கூட வந்து உவமை அப்படி எடுத்துக்கலாம். இரண்டாவது பார்த்தோம்னா ரெண்டு பூ வந்து சிவபெருமானுடைய அந்த சடையில இருக்கு. செஞ்சடை அப்படின்னு சொல்லுவோம். சடையை பாடாத போற்றாத அடியார்கள் அருளாளர்கள் யாருமே கிடையாது. எல்லாருமே அப்படிதான் சடையை தான் போற்றுவாங்க. தும்பை மலர் இருக்கிறது, அப்புறம் கொன்றை மலர் இருக்கு. இந்த ரெண்டு மலர் வந்து சிவபெருமானுடைய சடையில் இருக்கிறது. அப்புறம் வார் சடை அப்படிங்கிறது. அபிராமி அன்னையை பாட வந்த அபிராமி பட்டர் கூட அந்த நூ நூறு பாட்டுல நிறைய இடங்கள் அந்த வார் சடை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை நம்ம வந்து அஹ், அந்த ஓதும் போது பார்க்கலாம். அதே மாதிரி இங்க வந்து வண்டு வந்து இருக்குது அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா, வண்டு எதுக்கு வருது அப்படி, வண்டு ஒரு பூவுக்கு எதுக்கு வருது அப்படின்னா, இந்த மலர் அப்படிங்கிறது திருவடியையும் குறிக்கும். அதாவது என்னன்னா, சந்திரன் வந்து எங்க போய் விழுந்தார் சாபம் தீருவதற்காக? திருவடியில போய் விழுந்தார். ஆனா விழுந்த சந்திரனை சிவபெருமான் எங்க எடுத்து வைத்தார்னா தன்னுடைய சடையில் எடுத்து வைத்தார். அதனால திருவடியில போய் யாரு பணிகிறார்களோ அவர்கள் மிக உயர்ந்த இடத்திற்கு போவார்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். அதனாலதான் அந்த வண்டு வந்து மலரில் தேன் எடுக்கக்கூடிய அந்த நீண்ட சடையை உடையவனாகிய இறைவன் அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இன்னும் நல்லா உணரணும் அப்படின்னா திருவாசகத்துல ஒன்பதாவது தலைப்பு திருக்கோத்தும்பி அப்படின்னு ஒரு தும்பினா வண்டு, திருக்கோத்தும்பி அப்படின்னு ஒரு பத் இருபது பாடல் சொல்லியிருப்பாரு. நீங்க டைம் இருக்கும்போது அந்த இருபது பாடலை திருவாசகத்துல அதை படிச்சு பாருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நாலாவது வரியில நின்றார்க்கு இருள் நீங்கி நின்றானே அப்படிங்கிறது. முதல்ல நின்றார் அப்படிங்கிறது யாருன்னா அருளாளர்கள். அந்த இரண்டாவது நின்றான் அப்படிங்கிறது இறைவனை குறிக்கும். இந்த ரெண்டு நின்றான் அப்படிங்கிறதும், முதல்ல நிற்றல் அப்படிங்கிறது வந்து நிலையாக இருத்தல். நிலையாக இருத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கண்டினியூஸ். இந்த யோகம் அப்படிங்கிறதே என்னன்னா தொடர்ந்து ஒரு செயலை செய்தால்தான் அதுக்கு பேரு யோகம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்கும். அப்படி யோகத்தில் நிலைத்தவர்களுக்கு இந்த நிற்றல் அப்படின்னால என்ன அர்த்தம்னா ஸ்டாண்டர்டா, அதுக்கப்புறம் ஸ்டெபிலிட்டி. இந்த நிற்றலுக்கு மூணு விஷயம் இருக்குங்க. ஒன்னு ஸ்டாண்டர்டு, ரெண்டாவது ஸ்டெபிலிட்டி, மூணாவது பர்மனன்ட். இந்த மூணும் இருந்தாதான் அதுக்கு பேரு நிற்றல், நின்றான் அப்படின்னு அர்த்தம்.
இது நீங்க சிவபெருமானுக்கு நம்ம இதை அப்படியே அப்ளை பண்ணி பார்த்தோம்னா அது அப்படியே முழுக்க சிவபெருமானுக்கு பொருந்தும். அது போல நம்ம வந்து சிவனிடத்தில் நிலையாக மறவாமல் விட்டு விடாமல் நம்ம வந்து தொடர்ந்து அவனையே பிடித்து கொண்டிருத்தல் தான் அந்த இடத்துல நின்றார் அப்படிங்கிறது. அப்படி நிலையாக நின்றவர்களுக்கு இந்த இருள் என்கின்ற அறியாமையை நீக்கி நிற்பான் அப்படிங்கிறது. சரி, இப்போ ஒண்ணு நீங்கன்னா இன்னொன்னு ஓங்கணும் இல்லையா? அப்ப இருளானது நீங்கும், அருளானது ஓங்கும். அருளானது ஓங்குமானால் நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம பிறவிக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா பிறவிக்கு வரமாட்டோம். ஆனா அதே நேரத்துல காரைக்கால் அம்மையார் என்ன கேட்டாங்க, நீ ஆடும்போது உன்னுடைய திருவடியின் கீழிருந்து பாடணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி, அதையும் கொடுத்துட்டாரு. திருவாலங்காட்டு நீங்க அறுபத்தி மூணு நாயன்மார்ல கோவில்ல போய் பாத்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார் மட்டும்தான் அமர்ந்த நிலையில இருப்பாங்க. மத்தவங்க எல்லாமே நின்ற நிலையில தான் காட்சி கொடுப்பாங்க. ஆனா காரைக்கால் அம்மையார் மட்டும் திருவாலங்காட்டுல போய் அமர்ந்து அந்த நடனத்தை கண்டு பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அது கேட்ட அந்த வரத்தையும் கொடுத்தாங்க. ஆனா அதே நேரத்துல நாவுக்கரசர் என்ன சொன்னாரு, ஹம் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. இந்த திருவடியை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா எனக்கு இந்த மனித பிறவியை கூட வேணும் அப்படின்னு கேட்டவங்களும் இருக்காங்க. அது மாதிரி யார் என்ன விரும்புறாங்களோ அந்த அவங்களுக்கு கேட்கறத கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறதும். அதனால இருள் நீங்கும். இந்த இருள் நீங்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்படியா இருக்கு. ஆனா இதுல நுட்பமா இருக்கிறது என்ன அப்படின்னா, நூல நூலுணர்வு உணரா நுண்ணியன் காண்க அப்படின்னு ஆஹ் திருவாசகத்துல சொல்லியிருப்பாரு. இந்த நூல்ல சொல்லக்கூடிய வரி என்ன, இருள் நீங்கி நிற்பான் அப்படிங்கிறது. ஆனா இதுல நுட்பமா உணரக்கூடிய விஷயம் என்னன்னா, இருள் நீங்கும் அருள் ஓங்கும் அந்த தன்மையை இறைவன் கொடுப்பான் அப்படிங்கிறத அந்த பாடலோட அஹ், கருத்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி. அஹ் இந்த இன்னைக்கு ஓதக்கூடிய பாடல் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஐந்தாவது பாடல் அபிராமி அந்தாதியில, பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால், பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால், வருந்திய வஞ்சி மருங்குள் மனோன்மணி வார் சடையோன் பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குள் மனோன்மணி வார் சடையோன் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. சிவா திருச்சிற்றம்பலம். வாழ்க சீரடியாரெல்லாம். நன்றி.
மிக்க நன்றிங்க ஐயா. அற்புதமாக இருந்தது. மிக்க நன்றி. விளக்கமும் அருமை, இதுவும் அருமை ஐயா. மிக்க நன்றி. வாங்க விந்தியாம்மா, வணக்கம் அம்மா. விந்தியாம்மா டிஸ்கனெக்ட் ஆயிட்டாங்க போல இருக்கு. வாங்க கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா. கிருத்திகாம்மா வாங்கம்மா.
நன்றி. ஆக்சுவலி வித்யாமா இருந்தாங்க, என்னன்னு தெரியல. ஆம், அர்த்தநாரியாவுடைய மிக அருமையான விளக்கம் கேட்க கிடைத்தது. உம், அதுக்கு மேல அதுல இருந்து பார்க்கிறதுக்கு எதுவுமே இல்லை. கண்டு கொண்டோம் இரண்டும் தொடர்ந்து அங்கொழி பண்டு பண்டோயும் பரமான் பரஞ்சுடர் அப்படின்றார். அந்த அந்த இடத்துல பண்டு பண்டோயும் பரமன் பரஞ்சுடர். உம் மன்னிக்கணும். உம், பண்டு பண்டுன்னா ரொம்ப பழமையான ஆஹ் விஷயம் அப்படின்னு அழகா சொன்னாரு. இன்னொன்னும் இதுல இருக்கு. என்ன அப்படின்னாக்க, நாதமயமானவன் பண்ணு, அந்த அந்த பண்ணையும் நம்ம வந்து பண்டு அப்படிங்கிறது ஆஹ் அந்த பழமையான பண்டோயும் அப்படின்னா பண் தோயும் அப்படின்னும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தவறா இருந்தா ஆஹ் அர்த்தநாரியா திருத்தலாம். பண்டு பந்தோயும் பரமன் பரஞ்சு. அப்போ அவன் அவன் வந்து நாதமயமானவன், மிகவும் பழமையானவன் அப்படின்னு ஒரு பொருள். அதையும் நம்ம இந்த இடத்துல சேர்த்து பார்க்கலாம். இரண்டும் ஒண்ணுதான். அப்போ இந்த இடத்துல ரெண்டு வருது, கண்டு கண்டோம் இரண்டும் தொடர்ந்து அங்கொலி. அப்போ அந்த இடத்துல ஒலியும் வந்தாச்சு, ஒளியும் வந்தாச்சு. அப்ப அவனுடைய தன்மையை வந்து சொல்றாங்க. இன்னொன்னு சொல்றாரு, மூன்றாவது தன்மை வந்து இங்கு சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னா, வண்டு கொண்டாடு மலர்வார் சடையண்ணல் அப்படின்றாங்க. இந்த வார் சடை அண்ணல் அப்படிங்கறது ரொம்ப அழகா விளக்குனாங்க அர்த்தநாரியா. இந்த வண்டார் குழலி அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஆஹ் அன்னைக்கு வந்து அப்படி ஒரு பெயர் உண்டு, வண்டார் குழலி அப்படின்னு. அப்புறம் ஐயனையும் நிறைய அந்த மாதிரி அவருடைய சடையில் இருக்கக்கூடிய வண்டு சூழக்கூடிய மலர்களை கொண்ட சடை அப்படின்னு பார்த்துருக்கோம். நம்ம வந்து பிராக்டிக்கலா பார்க்கலாம். இங்க இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னாக்கா, ஆஹ் வண்டு எதுல இருக்கும், என்ன மாதிரியான பூவுல இருக்கும் அப்படின்னா, செடியில் மலர்ந்து இருக்கக்கூடிய மகரந்தம் சூழ்ந்து இருக்கக்கூடிய மலர்லதான் வண்டு இருக்கும் இல்லைங்களா? அப்போ ஒரு பூவை செடியில இருந்து பறிச்ச உடனேயே என்ன ஆயிடுது அப்படின்னாக்க, அதனுடைய அந்த அந்த உயிர்ப்பு தன்மை மறைந்து விடும். ஏன்னா அது கொஞ்ச நேரத்துல வாரிடும். காலையில செம்பருத்தி பூ பறிக்கிறோம், சுவாமிக்கு வைக்கிறோம். நீங்க மத்தியானம் ஒரு பதினோரு மணிக்கு பாருங்க, அப்படியே ஒரு ஒரு வாடி அந்த இதழெல்லாம் அப்படியே கொஞ்சம் அப்படியே சரிஞ்சு நிற்கும். அதுக்கப்புறம் இன்னும் மூணு மணிக்கு பாருங்க, சுத்தமா சரிஞ்சிரும். ஆஹ் சாயங்காலம் பாத்தீங்கன்னா அப்படியே காம்பு மாத்திரம் நிக்கும், தலை அப்படியே தொங்கி நிற்கும். ஆனா அந்த மாதிரி இடத்துல வண்டு வராது. ஆனா இவர் என்ன சொல்றாரு பாருங்க, வண்டு கொண்டாடும் மலர்வார் சடையனர். அப்ப இறைவனுடைய தலையில் சூடி இருக்கக்கூடிய, அவனுடைய சடையில் சூடி இருக்கக்கூடிய மலர்ல வண்டு இருந்துகிட்டே இருக்கான். கொண்டாடும்னா அது ஆர்ப்பரித்து இருக்கக்கூடியது. இதையும் நாதத்துக்கு ஒப்பா சொல்லுவாங்க. இன்னொரு விஷயமும் இருக்கு, அத்தனை உயிர்ப்பாக இருக்கிறது அந்த மலர். அதாவது ஆஹ் இதுல இருந்து வந்துருச்சு, செடியில இருந்து வந்துருச்சு. ஆனா செடியில எப்படி மகரந்தத்தோடு மலர்ச்சியாக உயிர்ப்போடு இருக்குமோ அதே மாதிரி இறைவனுடைய சடையிலையும் அது இருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த அந்த உயிர்ப்போடு இருக்கக்கூடிய அந்த தன்மையிலேயே அந்த மலர் இருக்கிறது. அப்ப செடியில எப்படி இருக்குமோ அப்படிதான் அவருடைய சடையிலையும் இருக்கிறது. அப்படின்னா செடியில் எந்த உயிர்ப்பு இருக்கிறதோ அதை விட பன்மடங்கு உயிர்ப்பாக. அப்ப அந்த அந்த ஒரு ஒரு ஏன்னா அவர் வந்து ஒரு ஒரு ஜீவனையும் வாழ வைக்கக்கூடியவர். அந்தந்த இடத்துல அந்தந்த பிறவிக்கு தக்கவாறு சிறப்பாக இருக்க செய்வோம். அதுதான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியா நம்ம பார்க்கணும். அதனாலதான் சொல்றாரு, நின்று கண்டார்க்கு இருள் நீங்கி நின்றானே அப்படின்னு சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பூ எப்ப சிறப்பு அப்படின்னா வண்டு வந்து சேர்ந்தால்தான் அந்த பூவிற்கு சிறப்பு. அது அந்த அந்த ஏன்னா அந்த உயிர்ப்பு இருக்கணும் அதுல. அதே மாதிரி இந்த ஆன்மாவிற்கு சிறப்பு என்ன அப்படின்னா இருள் நீங்கி நிற்றல், அதை கண்டு கொண்டார்க்கு அவன் அருளுகிறான் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஆன்மாவிற்கு உண்டான சிறப்பான ஒரு தன்மையை அந்த இறையம்பெருமான் நமக்கு காட்டி தருகிறார். எப்படி? நின்று கொண்டார்க்கு, அந்த இடத்துல நிக்கணும் நம்ம. அது முன்னாடியும் சொன்னாரு, வைகளும் தன்னை வணங்கும் அவர்களுக்கு அப்படின்னு சொன்னாரு. சதா சர்வ காலமும். அப்ப நிற்றல் அப்படின்னா என்ன? நிக்கிறது இல்ல, ரெண்டு கால் கொண்டு நிற்பது அல்ல அந்த இடத்துல. எது எதை எ- எங்க நிற்பது? வைகளும் தன்னை வணங்கும் அவர்களுக்கு, அப்படி நிக்கணும். அந்த மாதிரி நிக்கிறவங்களுக்கும் ஒளியாக ஒளியாக நாதமாக எப்படி வண்டு சூழக்கூடிய தன்மையை உடைய மலர் அவருடைய தலையில் இருக்கிறதோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அந்த உயிர்ப்போடு இருக்கிறதோ அதே போல இந்த ஆன்மாவிற்கு மிகவும் சிறந்ததான தன்மையான அந்த ஒளி பொருந்திய தன்மை, இருள் நீங்கிய தன்மை, அதை நமக்கு தருகிறான். நின்று கண்டார்க்கு இருள் நீங்கி அப்படின்னு சொல்றாரு. அந்த நின்று கண்டார்க்கு அப்படிங்கிறத நம்ம போன மந்திரத்திலே பார்த்துட்டோம். அதையும் நம்ம திரும்பி ஒரு தடவை பார்த்துடலாம். வைகளும் தன்னை வணங்கும் போது, அதான் அந்த நின்று கண்டார். எப்படி நின்று காணறது அப்படின்னு நம்ம கேட்க கூடாது. ஏன்னா அதுக்கு முன்னாடிதான் முதல் மந்திரத்துல சொல்லி கொடுத்துட்டாரு நமக்கு. அப்படி நின்று நாம் கண்டால் அவர்களுக்கு இருள் நீங்கி நின்றானே அப்படின்னா இருள் நீக்கி நின்றானேன்னு சொல்லல. அப்போ அவன் தனியா நின்று அந்த செயலை செய்வதாக இல்லை. நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்ம வெளிச்சம் இருள் நீங்கியதினால் அவனாகவே, அந்த இறையம்பெருமானாகவே நம்முள்ளே நிற்கிறது அப்படிங்கிறதும் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது. அந்த நூல் பொருள் தாண்டிய நுண்ணியன் அப்படின்னு சொன்னார் இல்லையா ஐயா, அதுதான் அந்த அந்த நுண்ணியனாக நம்முள்ளே விளங்கக்கூடியவன் இந்த ஆன்ம இருளை போக்கி இறையம் பெருமானாக அந்த ஆண்டவனாகவே நம்முள் நிற்கிறான் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். சோ இந்த இடத்துல ஆஹ் நாம் என்னெல்லாம் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா ஒலி இருக்கு, ஒளி இருக்கு, ஆஹ் நாதம், அதாவது அந்த ஆஹ் வரிசையில நம்ம பார்க்கணும். அதை பார்த்து அதுக்கப்புறம் உயிர்ப்பாக இருக்கு நம்மை வைக்கக்கூடியவன். அதுதான் இந்த இந்த பூமியில் பிறந்தவர்களுக்கு உண்டான ஒரு நியதி. அந்த ஆன்மா சென்றடைய வேண்டிய மிக உன்னதமான ஒரு அஹ் விஷயம் என்னன்னா ஆஹ் இருள் நீங்கி அந்த இறைவனாகவே நிற்பது. அதை அவன் நமக்கு தருகிறான். எப்பொழுது வைகளும் நாம் அவனை தொழும் பொழுது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். இது வந்து சக்தி நிபாதத்துல ஆஹ் வருது அப்படின்னா அந்த அதனுடைய தீவிர தன்மை எப்படி இருக்கிறது அப்படின்னா, பரமாய அந்த பரஞ்சுடரை நாம் நாதத்தோடு ஒன்றி நிற்கும் பொழுது நம்மால் அந்த இறையம்பெருமானோடு ஒன்றர கலக்க முடியும் அப்படின்ற ஒரு பொருளா இந்த மந்திரத்தை பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.
மிக்க நன்றிங்கம்மா. ரொம்ப அழகான விளக்கம்மா. ரொம்ப ந- ரொம்ப அருமை. எதுவும் சொல்றீங்களா யாரும்? எதுவும் கேள்வி? உங்களோட கருத்து எது இருந்தாலும் சொல்லலாம். நன்றி. நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு சந்திப்போம். தளம் நிறைவு பெறுகிறது. திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். ஓம் நம சிவாய. அனைவருக்கும் நன்றி.